தெலுங்கு ஹீரோக்களோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா? அடேங்கப்பா, ராம்சரண் இத்தனை கோடிக்கு அதிபதியான்னு இன்னைக்கு தான் தெரியுது. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ராம்சரண். தெலுங்கு cinema ஹீரோக்கள்ல சொத்து மதிப்பின் படி ராம்சரண் தான் முதலிடத்துல இருக்காரு. இவரோட ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு 1370 கோடி. ஒரு படத்துக்கு 90ல இருந்து 100 கோடி தவறாம வாங்கிடுவாரு. அதுவும் ட்ரிபிள் ஆர் படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா இவரோட மார்க்கெட் ஏறி இருக்கு. சோ இப்போ அவரோட சம்பளம் 100 கோடியை தாண்டி போயிருக்கு. இன்னும் ஒரு 4-5 வருஷத்துல கண்டிப்பா இவரோட சம்பளம் 150 கோடியில இருந்து 200 கோடியா மாறிடும். அது மட்டும் இல்ல, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிக்கணும் அப்படின்னா இவர் குறையாம 2 கோடி ரூபாய் சம்பளமா வாங்குவாரு. இது மட்டும் இல்ல, இதை தள்ளி கோனி டெல்லா தயாரிப்பு நிறுவனம், போலோ ரைடிங் கிளப், இது எல்லாத்தையும் தாண்டி ரூட் ஜெட் விமான சேவை வேற பண்ணிட்டு இருக்காரு. இந்த மொத்த பிசினஸ்ல இருந்து தனியா ஒரு வருமானம் வரும். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இன்னும் சில வருஷங்கள்ல ராம்சரண் கிட்ட கண்டிப்பா 2000 கோடி அளவுக்கு சொத்து மதிப்பு இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜூனியர் என்டிஆர். ஜூனியர் என்டிஆர் ஒரு செம ஃபேமஸான ஆக்டர், கரெக்டா? இவர் ட்ரிபிள் ஆர் படம் நடிச்சதுக்கு அப்புறமா நம்ம தமிழ்லையும் நல்லா ஃபேமஸ் ஆயிட்டாரு. இப்ப ரீசெண்டா தேவாரா படம் வேற ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்துக்கு அவர் 60 கோடி வரைக்கும் சம்பளமா வாங்கினதா சொல்றாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு 90 கோடி வரைக்கும் வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்கு. ட்ரிபிள் ஆர் படத்துக்கு அவர் 45 கோடி சம்பளம் வாங்கியிருந்தாரு. ஆனா ஜூனியர் என்டிஆர் பல வருஷங்களாவே மிகப்பெரிய கோடீஸ்வரரா இருக்காரு. 2012ஆம் ஆண்டு வெளியான ஒரு சர்வேயிலேயே ஜூனியர் என்டிஆருக்கு 800 கோடி அளவுக்கு சொத்து மதிப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா இப்பெல்லாம் அது 1000 கோடியை தாண்டி போயிருக்கும். இதை தள்ளி இவருக்கு ஒரு சொந்த தயாரிப்பு நிறுவனமும் இருக்கு. ஜூனியர் என்டிஆரும் சீக்கிரமே ஒரு படத்துக்கு 100 கோடி வாங்க போறாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அல்லு அர்ஜுன். நடிகர் அல்லு அர்ஜுனோட ஒட்டுமொத்த சொத்து மதிப்பை 360ல இருந்து 400 கோடியா இருக்கும். அவர் நிறைய பிசினஸ்லயும் முதலீடு பண்ணிட்டு வராரு. கீதா ஆர்ட்ஸ் அப்படின்ற ஒரு தனி தயாரிப்பு நிறுவனமே இவர் நடத்திட்டு வராரு. பெரிய பெரிய மல்டிபிளெக்ஸ் தியேட்டர்ஸும் இவருக்கு சொந்தமா இருக்கு. இதை தள்ளி ஒரு படத்துக்கு குறையாம இப்போ 80ல இருந்து 100 கோடி சம்பளமா வாங்கிட்டு வராரு. அவர் இப்போ பண்ணிட்டு இருக்கக்கூடிய படம் புஷ்பா 2. இதுல அவர் 100 கோடி சம்பளமா வாங்கியிருக்காரு. இந்த படம் ரிலீஸ் ஆகி 1000 கோடி அடிக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. புஷ்பா 2 மட்டும் 1000 கோடி வசூல் பண்ணிடுச்சு அப்படின்னா அவரோட மார்க்கெட்லாம் எங்கேயோ போயிரும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மகேஷ் பாபு. மகேஷ் பாபுவோட சொத்து மதிப்பு 273 கோடி அப்படின்னு சொல்றாங்க. பட் அதை தாண்டி நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மகேஷ் பாபுக்கு தனியா நிறைய பிசினஸ் போயிட்டு இருக்கு. அவரை நம்பி நிறைய ப்ரொடக்ஷன்ஸ் கம்பெனி இருக்காங்க. அதை தள்ளி நிறைய ஃபாரின் கம்பெனிஸ்க்கு மகேஷ் பாபு தான் முன்னணி இன்வெஸ்டரா இருக்காரு. மகேஷ் பாபு ஒரு மாசத்துக்கு மட்டும் 2 கோடி வரைக்கும் சம்பாதிக்கிறாராம். ஒரு படத்துக்கு இப்போ 78 கோடி வரைக்கும் அதிகமா சம்பளம் வாங்கியிருக்காரு. மகேஷ் பாபு இப்பவே தெலுங்கோட சூப்பர் ஸ்டார் தான். இன்னும் மேல மேல வளரும் போது கண்டிப்பா சம்பளம் உயரும். என்னதான் இவர் இவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாலும் மகேஷ் பாபு இன்னைக்கு வர அட்வர்டைஸ்மெண்ட் நடிக்கிறத நிறுத்தவே இல்லை. ஏன்னா அதுல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு இவர் 10 கோடி வரைக்கும் சம்பளமா அக்ரிமெண்ட் போடுறாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரபாஸ். ரீசெண்டா இந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 1000 கோடி வசூல் பண்ணிச்சு. பிரபாஸ்க்கு இந்த படத்துல நடிக்கிறதுக்காக 100 கோடி வரைக்கும் சம்பளமா கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடியே பாகுபலி 1, 2 அப்படின்னு மொத்த இண்டஸ்ட்ரியும் வியந்து பாக்குற அளவுக்கு 2 சூப்பரான படங்களை கொடுத்திருக்காரு. இப்போ கல்கிலையும் கால் வச்சிருக்காரு. கல்கி 1 வந்து நம்ம சைடு கொஞ்சம் ஆவரேஜா ஃபீல் ஆயிருந்தாலும் மத்த இடங்கள்ல மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு. அதோட பார்ட் 2 வேற வரப்போகுது. சோ அவரோட மார்க்கெட் அப்படின்றது ஏறிக்கிட்டே தான் இருக்கு. அதனாலதான் கல்கிக்கு முன்னாடி நிறைய பிளாப் படங்களே கொடுத்திருந்தாலும் நிறைய அடியே வாங்கியிருந்தாலும் பிரபாஸ்க்கு 100 கோடி அளவுக்கு சம்பளம் கொடுக்கறாங்க. பிரபாஸ்க்கு 60 கோடியில சொந்தமா ஒரு பங்களாவே இருக்கு. அதை தள்ளி ஆடி, BMW அப்படின்னு எக்கச்சக்க சொகுசு காரும் இவர்கிட்ட இருக்கு.
பிரபாஸ் எப்பவுமே ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவர் அப்படின்றது ரீசெண்டா வந்த சர்வேல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.